Hi guys, welcome to the channel Bibliophilesitspr. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது டேவிட் ஸ்குவாட்ஸ் எழுதின the magic of thinking big புக்கோட சம்மரி தான். இந்த புக்கில் ஆத்தர் சொல்கிறாரு, சக்ஸஸோட சீக்ரெட் நம்மளோட டேலண்ட்லேயோ நம்மளோட புத்திசாலித்தனத்துலேயோ கிடையாது. நம்ம அதை எவ்வளோ நம்புகிறோம், நம்ம அதை எப்படி திங்க் பண்ணுறோமோ அதில் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்மளை நம்மளே மோட்டிவேட் பண்ணிக்கவும், நம்மளோட ரிசல்ட்ஸை இம்ப்ரூவ் பண்ணவும், நம்ம லைஃப்பில் ஹாப்பினஸை கொண்டு வரவும், நம்ம லைஃப்பை ஃபுல்ஃபில்மெண்ட்டாக ஆக்கவும் நம்ம எப்படி திங்க் பண்ணலாம் அப்படின்றத தான் இதில் சொல்லியிருக்காங்க. இதில் சொல்லியிருக்க முக்கியமான கொள்கைகளை பற்றி நம்ம பார்க்கலாம். ஆத்தர் நம்ம லைஃப்பில் நிறையா சம்பாதிக்கவும், சந்தோஷமான வாழ்க்கையை வாழவும், பயம் இல்லாமல் வாழவும், நம்ம வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடையவும் ஒரு பதிமூணு கொள்கைகளை சொல்கிறாரு. சக்ஸஸுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப் நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்றத நம்ம நம்பணும். நம்ம எதில் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறோமோ அது குறித்த எண்ணங்கள் தான் நமக்கு நிறையா வந்துகிட்டே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம்னா அது குறித்த சிந்தனைகள் தான் வந்துட்டுருக்கும். அதை வந்து நம்ம எப்படி பண்ணலாம், அதுக்கான என்னென்ன ஸ்கில்ஸ் நம்ம வந்து கற்றுக்கலாம், அதுக்கான ரிசோர்ஸஸ் எங்கெங்கே இருக்குது, அந்த மாதிரி யோசனை தான் போயிட்டுருக்கோம். அதுக்கான எனர்ஜியும் மோட்டிவேஷனும் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு விஷயம் உங்களால் முடியாது அப்படின்னு நம்புறீங்கன்னா எல்லாரும் அதே தான் நம்புவாங்க. உங்களால் முடியும்னு நீங்கள் மட்டும்தான் நினைக்க முடியும். அதுதான் மற்றவங்களுக்கும் அந்த நம்பிக்கையை கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையை வளர்த்துக்க மூணு விஷயத்த சொல்கிறாங்க. அதாவது சக்ஸஸில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், ஃபெயிலியரில் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி ஜெயிக்கணும், எப்படி நம்ம வந்து இதை பண்ணலாம், இந்த விஷயத்தை நம்ம எப்படி ஜெயிக்கலாம் அப்படின்னு யோசிச்சோம்னா உங்கள் மைண்ட் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் solution உம் கொடுக்கும். இப்போ வந்து எப்படி நம்ம வந்து இது பண்ண முடியாது, இது ஏன் நம்ம பண்ண முடியாது, இது எப்படி தோற்றுருவோமா அப்படின்னு நினச்சோம்னா ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம மைண்ட் அதுக்கான ப்ராப்ளம், கஷ்டம் எல்லாத்தையுமே கொண்டு வரும்னு சொல்கிறாங்க. ஸோ என்னால் இது முடியாது, நான் தோற்றுருவேன் அப்படின்ற எண்ணங்கள்ல இருந்து விலகி இருங்க. அதை தவிர என்னால் முடியும், என்னால் இதை பண்ண முடியும், இதில் நான் ஜெயிச்சு காட்டுவேன் அப்படின்ற எண்ணங்களை வளர்த்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் உங்களை குறைவாக எடை போடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சக்ஸஸ்ஃபுல்லான பீப்புள் எல்லாமே சாதாரண பீப்புள் தான். அவங்க மேலே அவங்களுக்கு நம்பிக்கை இருந்தது, அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதில் அவங்களுக்கு நம்பிக்கை இருந்தது. அவங்களுக்குன்னு ஸ்பெஷலாக பவரோ டேலண்ட்டோ கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களோட சக்ஸஸ் அப்படிங்கிறது நீங்கள் எவ்வளோ அது மேலே நம்பிக்கை வச்சுருக்கீங்களோ அதை பொறுத்து தான். ஸோ பெருசாக திங்க் பண்ணுங்கள், பெருசாக அச்சீவ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் சிந்தனையை பெருசாக்குங்கன்னு சொல்கிறாங்க. எப்போவுமே உங்களோட சாதனையோட அளவு உங்கள் சிந்தனையோட அளவோட பெருசாக இருக்காது. நீங்கள் எப்படி திங்க் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி தான் உங்கள் சக்ஸஸும் இருக்கும். ஸோ உங்கள் சிந்தனையை வந்து மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா விஷயங்களையும் பாசிட்டிவாக பாருங்கள். நம்ம பிரெயின் இமேஜஸை கொண்டு போய் தான் ஒரு விஷயம் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி எனர்ஜெட்டிக்கான பாசிட்டிவான ஒரு விஷயங்களை வந்து நினைக்கணும். அது மா அந்த மாதிரி வார்த்தைங்களை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதில் எனக்கு நம்பிக்கை இல்லை, இது எப்போவுமே இப்படி தான், இதில் வந்து பிரச்சனை வரும் அப்படின்னு நினைக்காம அதை வேறு ஆங்கிளில், ஒரு பாசிட்டிவ் ஆங்கிளில் பார்த்து அதை வந்து நீங்கள் வந்து சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போவுமே உங்களோட எமோஷன்ஸ், உங்களோட பிளான் எல்லாத்துக்குமே ஒரு ந நேர்மறையான பாசிட்டிவான வார்த்தையை வந்து சொல்லுங்கள். இன்றைக்கி டேவே சூப்பராக இருந்தது, இன்றைக்கி டே சூப்பராக போக போகுது, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறேன், அந்த மாதிரி சொன்னாலே அந்த வார்த்தைங்களே உங்களுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்கை கொடுக்கும், ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும், அந்த வார்த்தையே உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கும். ஸோ அந்த ட அந்த டேவே வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி மற்றவங்களை வந்து மற்றவங்கிட்ட பேசும் போதோ இல்லை மற்றவங்கள பற்றி பேசும் போதோ அவங்கள வந்து தாழ்த்தி பேசாதீங்க. அவங்களையும் வந்து ஒரு பாசிட்டிவான வார்த்தைங்களை பாராட்டலாம். எக்ஸாம்பிள், அவங்களோட ட்ரெஸ்ஸை பற்றி ஒரு நல்லதாக சொல்லலாம், அவங்களோட அப்பியரன்ஸை பற்றி நல்லதாக நல்லதாக சொல்லலாம். ஸோ எல்லா இடத்துலையுமே பாசிட்டிவ் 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 அதை வந்து யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது உங்கள் பார்வையை பெரிதாக்குங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு விஷயம் இப்போ எப்படி இருக்கும், அது ஃப்யூச்சரில் இப்படி இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும், அந்த மாதிரி இந்த மாதிரி இருந்தால் அது சூப்பராக இருக்கும், இந்த மாதிரி அது வரப்போகுது, அந்த மாதிரி நல்லதாக நினைக்க சொல்கிறாங்க. அதாவது இந்த பழைய வீட்டோட மதிப்பை நம்ம எப்படி வந்து ரெட்டிப்பாக ஆக்கலாம், இந்த மாதிரி கேள்விங்களை இந்த மாதிரி கேள்விகளை நமக்குள்ளே நம்ம கேட்டுக்கும் போது அதுக்கான ஐடியாஸ் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வீடு, நம்மளோட பிஸ்னஸ், இல்லைன்னா நம்மளோட சக ஊழியர்கள், ஃபேமிலி, இவங்களை வந்து நம்ம இவங்கக்கிட்ட நம்ம எப்படி கவனம் செலுத்துறது, இவங்கக்கிட்ட எப்படி ஒரு நல்ல மதிப்பை வந்து சேர்க்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சா அதுக்கான ஐடியாஸ் வந்து வரும். அதாவது எப்பவுமே பெரிய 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 விஷயம்னு போகாமல் சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்க அந்த ஒரு அழகை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஏதாவது நம்ம ஒரு வேலை செய்யும் போது இது உண்மையாலுமே நமக்கு தேவையா, இது வந்து நமக்கு பயனளிக்குமா, இல்லை இது வந்து வேஸ்ட் ஆஃப் டைமா அப்படின்னு பார்த்துட்டு அந்த வேலையை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸ்கியூஸ் சொல்கிறத தவிர்த்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு எடுத்தாலுமே ஒரு எக்ஸ்கியூஸ் சொல்லாதீங்க. உங்களால் முடியாததுக்கு, நீங்கள் செய்யாததுக்கு எதையாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லிகிட்டே இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது உங்களோட ஃபியர், உங்கள் பயத்தை நீங்கள் கையாள தெரிஞ்சுக்கணும். அதாவது தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் பயப்படக்கூடாது. ஒரு விஷயத்தில் பயம் வந்ததுன்னா அது நீங்கள் சரியாக செய்யலையோ, அது மேலே நம்பிக்கை இல்லைன்னா அதனால தான் பயம் வரும். ஸோ நம்பிக்கையை வளர்த்துக்கிட்டால் அந்த பயம் இருக்காது. creative Thinking கையும் வளர்த்துக்கணும். creative thinking அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை இன்னும் பெட்டராக எப்படி செய்யலாம், அதில் புது புது ஒரு இன்னோவேட்டிவான ஐடியாஸை எப்படி கொண்டு வரலாம், அதுதான் நம்மளோட அப்பியரன்ஸ் தான். ஒருத்தவங்க நம்மக்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க, எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க அப்படின்றது நம்மளோட அப்பியரன்ஸ் வச்சு தான் அவங்க பண்ணுறது. ஸோ நம்மளோட அப்பியரன்ஸை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும், நம்மளோட Thinking கையும் நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் ஒன் என்விரான்மெண்டல் இன்ஃப்ளூயன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளை சுற்றி எப்படி இருக்காங்களோ, ஒரு குட் பீப்புள் இருந்தால் நம்மளோட மென்டாலிட்டியும் குட்டாக இருக்கும்.
ஒரு மாதிரி டாக்ஸிக் பீப்புள் இருந்தாங்கன்னா நம்ம மென்டாலிட்டி அது பாதிக்கும். ஸோ நம்மளை சுற்றி இருக்க என்விரான்மெண்ட்டை ஒரு பாசிட்டிவான என்விரான்மெண்ட்டாக, ஒரு குட் பீப்புள் இருக்கிற என்விரான்மெண்ட்டாக உருவாக்கி வச்சுக்கணும். அது வந்து நம்ம மனநிலையை நல்லா பார்த்துக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எதிர்காலத்தில் உங்களை ஒரு நல்ல மனிதராக மாற்ற உதவும். நெக்ஸ்ட் ஒன், உங்களோட ஆட்டிடியூட். உங்களோட ஆட்டிடியூட் காமிச்சு கொடுக்கும். நீங்கள் எப்படி திங்க் பண்ணுறீங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றது உங்கள் ஆட்டிடியூடே சொல்லும். ஸோ உங்களுக்கு இப்போ நெகட்டிவ் ஆட்டிடியூட் இருந்ததுன்னா அது உங்களோட பாடி லாங்குவேஜ்லேயே தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எல்லா பீப்புளையும் நல்லபடியாக ட்ரீட் பண்ணணும். அதாவது இவர் சொல்கிறது ஒவ்வொரு பீப்புளையும் அவங்களுக்கு பர்த்டேனா எப்படி நீங்கள் ட்ரீட் பண்ணுவீங்க அந்த மாதிரி நல்லதாக ட்ரீட் பண்ணுங்கள். ஒருத்தவங்க சக்ஸஸ் ஆகுறாங்க அப்படிங்கன்னா மற்றவங்க சப்போர்ட் இல்லாமல் அது ஆக முடியாது. ஸோ நல்ல நண்பர்களை, நல்ல உறவுகளை உருவாக்கிக்கங்கன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு நல்ல ஐடியா இருக்குது, பட் அதுக்கான எந்த ஒரு ஆக்ஷனும் நீங்கள் எடுக்கலைன்னா அந்த ஐடியாஸ் எல்லாமே யூஸ்லெஸ் தான். நான் பர்ஃபெக்ட் பிளானுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கேன், பர்ஃபெக்ட் டைமுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்லாம் இருந்தால் எதுவுமே நடக்காது. ஸோ ஒரு அதுக்கான ஒரு ஸ்டெப்பாச்சு எடுத்து வச்சா தான் அடுத்தடுத்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்றது தெரியும்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, சக்ஸஸ்ஃபுல்லான எவ்வளவோ பீப்புள் நிறைய டிஃபீட்டையும் எதிர்கொண்டிருப்பாங்க. ஸோ அந்த தோல்விகளை அவங்க ஒரு படியாக, ஒரு நல்ல ஒரு பாடமாக எடுத்துட்டு அதவே எப்படி அவங்களுக்கு அட்வான்டேஜாக மாற்றி அதில் ஜெயிக்கிறாங்க அப்படின்றதுல தான் இருக்குது. ஸோ எந்த ஒரு தோல்வியிலுமே நம்ம துவண்டு போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு கிளியரான ஒரு அப்ஜெக்டிவ், கிளியரான கோல், நீங்கள் எந்த இடத்துக்கு போகணும் அப்படின்றத முடிவு பண்ணிவிட்டு அந்த கோலை நோக்கி அதுக்கான வேலையை கொடுங்க.
எந்த ஒரு லீடருமே அவங்களோட ஃபாலோவர்ஸ், சப்போர்ட்டர்ஸ் இல்லாமல் சக்ஸஸ் ஆகிருக்க முடியாது. ஸோ இப்போ நீங்கள் எந்த ஒரு சுச்சுவேஷன் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும், எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும், நீங்கள் வந்து உங்களே நீங்கள் ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணாலும் இப்போ இருக்க நிலைமையை விட்டுருங்க. இந்த நிமிஷத்துலேருந்தும் நீங்கள் உங்கள் சிந்தனையை மாற்றினா கூட உங்கள் லைஃப்பை நீங்கள் நினச்ச மாதிரி அமைச்சிக்க முடியும். நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க பீப்புளையும் அன்சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க பீப்புளோட என்விரான்மெண்ட்டும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ ஆத்தர் டேவிட் சொன்ன இந்த பதிமூணு கொள்கைகளையும் பின்பற்றி உங்களுக்கு பிடிச்சமான வாழ்க்கையை நீங்கள் அமைச்சிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.